நான் குணமடைய வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடி, முதல்வர் MK Stalin, ஆளுநர் ரவி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, நடிகர் அமிதாப் பச்சனுக்கு நடிகர் ரஜினிகாந்த் நன்றி தெரிவித்துள்ளார். திருச்சியில் 5.58 லட்சம் சதுர அடியில் அமையவுள்ள டைடல் பூங்கா கட்டுமான பணிக்கு டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அதிகாரிகள் முறையாக கண்காணிப்பதில்லை என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். வருங்காலங்களில் நடத்தப்படும் கலை நிகழ்ச்சிகளை குறவன் குறத்தி ஆட்டம் என பெயரிட்டு அழைக்கக்கூடாது என தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பட்டியலின ஜாதியினருக்குள் பின்தங்கி உள்ளோருக்கு உள் ஒதுக்கீடு தந்ததில் தவறில்லை என உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதியளித்துள்ளது. உள் ஒதுக்கீடு தொடர்பாக ஏற்கனவே ஆகஸ்ட் 1 உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்த மறு ஆய்வு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. குமரி மருந்துவாழ் மலையில் ஆக்கிரமிப்பை அகற்றி கல் மண் எடுப்பவர்கள், வேட்டையாடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அரசு அலுவலர்கள் குற்றவாளிகளுக்கு துணையாக செயல்பட்டால் அரசுக்கு எப்படி நற்பெயர் கிடைக்கும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. குரூப் 1 தேர்வில் தமிழ் வழியில் பயின்றதாக போலி சான்று வழங்கி 20% ஒதுக்கீடு பெற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய மனுவில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அக்டோபர் 15, 16 பாகிஸ்தான் செல்கிறார் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். பாகிஸ்தானில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்கிறார் ஜெய்சங்கர்.